எல்லோருக்கும் குழந்தை பொம்மைன்னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் குழந்தை முருகர், குழந்தை கிருஷ்ணர்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த குழந்தை முருகரை எவ்வளோ அழகாக நம்ம செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு செய்ய வேண்டியது வந்து நம்ம கொஞ்சம் பொ பொறுமையும் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி இருந்தால் போகிறோம். ரொம்ப அழகாக நம்ம பொம்மையை செஞ்சிடலாம். நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். முருகர் என்னாலே அழகு தான் தெரியும் எல்லாருக்கும். அந்த முருகரை இன்னும் எவ்வளோ அழகுபடுத்தி நம்ம பார்க்கலான்றதை வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து ஒரு சின்ன கீ செயின் பொம்மை. இந்த மாதிரி கடைகளில் இப்போ கிடைக்கிது நம்மளுக்கு கீ செயின் பொம்மைன்னு. எவ்வளோ அளவு பாருங்கள், இவ்வளோ தான். ஒரு ஆள்காட்டி விரலில் இவ்வளோண்டு தான் இருக்குது பொம்மை. இந்த அளவு சைஸ் பொம்மை வாங்கிக்கிட்டோன்னா இதை வச்சு நம்ம க்ரியேட்டிவிட்டி வச்சு நம்மக்கிட்ட இருக்கிற டெக்கரேஷன் ஐட்டம்ஸை வச்சு அழகாக குழந்தை முருக முருகரை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பொம்மையை நான் இப்போ இப்படி இவ்வளோ அழகாக முருகர் பொம்மையாக மாற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி தான் நம்ம குழந்தை கிருஷ்ணரையும் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு இந்த பொம்மை தேவை. அப்புறமா கொஞ்சம் இந்த பால் செயின், இந்த டெக்கரேஷனுக்காக பாருங்கள், இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக பால் செயின். அப்புறமா லேஸ், உங்களுக்கு எந்த கலர் லேஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த மாதிரி வேலுக்காக சின்ன இந்த மாதிரி திலகம் ஷேப்பு ஸ்டோன் உங்களுக்கு கிடைக்கிது கடையில், அது ஒரு டூத்பிக். அப்புறமா உங்களுக்கு என்னென்ன டெக்கரேஷனுக்கு தேவையோ அந்த மாதிரி உங்கள் க்ரியேட்டிவிட்டி வச்சு நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் செயின், ஸ்டோன் வந்து டாலருக்கு வந்து நான் இதை வந்து ரெடிமேடாக வாங்கினேன். இதை நம்ம வீட்லேயும் செஞ்சுக்கலாம். இதை நான் செஞ்சுருக்கேன். இதை வந்து ரெடிமேடாகவும் வாங்கிக்கலாம். ஒரு கிளிட்டர் கிரீட்டத்துக்காக கிளிட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பொம்மை இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள், சின்ன சைஸ் பொம்மை. இதில் இப்போ நம்ம அலங்காரம் செஞ்சுக்கலாம். இப்போது முடிக்காக நான் வந்து உள் எடுத்திருக்கேன், கருப்பு கலர் உள்ள. உங்களுக்கு வந்து கடையில் வந்து ஹேர் டால் மேக்கிங்க்குன்னு கேட்டால் ஹேர் கிடைக்கிது, அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். ஆனால் இதுவே ச போதுமானதாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் வருது உங்களுக்கு. முருகருக்கு பாருங்கள் நான் செஞ்சுருக்கிறது. இந்த மாதிரி செய்யும் போதே ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் கருப்பு கலர் உள் எடுத்துக்கிட்டோம், கடையில் கிடைக்கும் நம்மளுக்கு, இதை வாங்கிக்கலாம். இதை ஒட்டுறதுக்காக நான் இந்த ஜுவல்லரி மேக்கிங் கம்மை யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லாட்டி ஃபெவி பாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி க்ளூ கன். இந்த காது மேலே இருக்கிற ஒரு லைனில் இங்கே சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கம் க்ளூ அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. காதுலேருந்து அப்படியே வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பேக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே இப்படி மேலே எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒட்டிட்டு கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
முடி இப்படியே அழகாக ஒட்டியாச்சு பாருங்கள். இப்போது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது பொம்மையில் வந்து சின்ன ஐப்ரோஸாக இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக்கிக்கலாம். அதுக்கு மார்க்கர் பென் யூஸ் பண்ணியிருக்கேன் நான், பிளாக் கலர் மார்க்கரை. நம்ம எப்படி குழந்தைய நம்ம சீராட்டி பாராட்டி பண்ணுவோமோ அதே மாதிரி சின்ன குழந்தை முருகரையும் நம்ம குழந்த மாதிரியே நம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப அழகாக வரும் உங்களுக்கு பொம்மை. எப்படி குழந்தைக்கு நம்ம எப்படியும் கத்தால் குளிப்பாட்டிட்டு ஐப்ரோஸ் போட்டு பொட்டு வச்செல்லாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான். சின்ன திருஷ்டி பொட்டு. இப்போது விபூதி பட்டை போட்டுடலாம். பெயிண்ட் அதுக்கு வெள்ளை பெயிண்ட், நான் ஃபெவிக்ரில் தான் எடுத்திருக்கேன், வெள்ளை கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். ஜீரோ ப்ரெஷ்ஷை வந்து இருக்கிறதுலே தின் ப்ரெஷ்ஷை கொஞ்சம் காஞ்ச அப்புறமா குங்கும பொட்டுக்கு ரெட் கலர் பெயிண்ட் வச்சிடலாம். ரெட் கலர் ஃபெவிக்ரில் பெயிண்ட்டை இப்போ மீதி அலங்காரம்லாம் செஞ்சிடலாம். இப்போது வேஷ்டி கட்டுறதுக்கு ஒரு சின்ன நான் லேஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன லேஸ் கிடைக்கிது மார்க்கெட்டில். எந்த கலர் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் தோத்தின்னு துணியெல்லாம் எடுக்கலை, ஏன்னா வந்து இப்போ ரொம்ப சின்ன பொம்மை பண்ணும்போது கொஞ்சம் நீட்டாக வராது உங்களுக்கு. இப்போ க்ளூ கன் வச்சு இங்கே பேக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஒரு ஒரு சுற்றுக்கும் கொஞ்சம் க்ளூ கன் இப்படி அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நகராமல் நீட்டாக அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நாலு சுற்று சுற்றி இருக்கேன். சுற்றிட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு நான் பெயிண்ட் பண்ணும்போது கையில் மருதாணி, காலில் மருதாணி வைக்க மறந்துட்டேன் காட்டுறதுக்கு. இங்கேயும் அந்த மாதிரி மருதாணி வச்சுக்கணும் பாருங்கள். பெயிண்ட் பண்ணி இப்போ ஒரு சின்ன பதக்கம் வச்சுக்கலாம். உள்ள கழுத்தோடு ஒரு சின்ன பதக்கம் வைக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன கல் வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி எல்லாம் உங்கள் க்ரியேட்டிவிட்டி தான், இதுதான் செய்யணுன்றது இல்லை. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ க்ளூ கன் போட்டு அடுத்தது அடிகை மாதிரி கொடுக்க போகிறேன். நான் அதுக்கு ஒரு சின்ன பால் செயின், இந்த மாதிரி பர்பிள் பால் செயின் வச்சுருக்கேன், அதை கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி கல் வச்ச பால் செயின். இப்போது காதுக்கு கம்மல்.
இப்படி கல் வச்சு நான் கல் வச்சு வைக்கிறேன். நீங்கள் சம்கீஸ் கூட ஒட்டிக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி பேச்சஸ்ன்னு கடைக்கில் கடையில் கிடைக்கிது. ஒரு பீஸ் வந்து இருபது ரூபான்றது இருக்குது. இது நீங்களே கூட செஞ்சுக்கலாம். பால் செயின் வச்சு நான் இப்போது இந்த இதில் செஞ்சுருக்கேன் பாருங்கள். பால் செயின் வச்சு இந்த கல் வச்சு நான் செஞ்சுருக்கேன். Ball chain, stone chain and ஒரு ஸ்ட கலர் பி ஸ்டோன் வச்சு நான் செஞ்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ரெடிமேடாகவும் வாங்கிக்கலாம். இந்த பொம்மை வந்து வளகாப்பு பொம்மைன்றது ஆக்சுவலி ஜடையில் வச்சு தைக்கிறாங்க. எனக்கு ஜடையில் வச்சு தைக்கிறது எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. அதனால் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு பூஜை வீட்லேயும் வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் அதே வளகாப்புக்காக ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்குறாங்க. ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது பாருங்கள். குழந்தைய பார்க்கும்போது எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது. கையில் வச்சுருக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. இப்போ கையில் பிரேஸ்லெட் மாதிரி இல்லாட்டி வளையல் பாருங்கள் எவ்வளோ அழகாயிட்டாருன்னு. இன்னும் கிரீடம் வைக்கணும், வேலை வைக்கணும். இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டில் ஒரு சின்ன கிரீடம் வரைஞ்சிக்கோங்க. செய்ய முடிகிறவங்க செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு வேணும்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு அனுப்புகிறேன். இது பெயிண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், மார்க்கர் பெண்ணை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஜுவல்லரி மேக்கிங் அந்த பிஹெச் ஷீட்டு. இதில் வந்து இந்த திலகம் ஷேப்பு கல்லை வச்சிடலாம். இது வேலுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். பால் செயின். இப்போ இது உங்களுக்கு செய்ய முடியலன்னா இது கூட உங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்குது. எம்ப்ராய்டரி பேச்சஸ்ன்னு கடையில் கேட்டிங்கன்னா கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து இதை செஞ்சிடுறேன். டூத்பிக்கில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளவர் மேக்கிங்க்கெல்லாம் எப்படி நம்ம ரேப் பண்ணுவோமோ ஸ்டிக்கை க்ரீன் கலர் இதில் இது வந்து கோல்டு லேஸு. இப்போ இங்கே கொஞ்சம் க்ளூ போட்டு வேலை ஒட்டிட்டேன். இப்போ நம்ம குழந்தை முருகர் வந்து ரெடி ஆகிட்டார். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். உங்களுக்கும் இதே மாதிரி முருகர் பொம்மை வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் செய்ய போகிறீங்க உங்களுக்கு இதே மாதிரி கிட்ட வேணும்னாலும் எனக்கு கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.